நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஆபத்து திமுகவை நெருங்குகிறது. அதிரடியாக இரண்டு மேயர் பதவியை புடுங்கிய திமுக, அதிர்ச்சியில் தொண்டர்கள். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு திமுகவை நெருங்கும் ஆபத்து என்னென்ன இருக்கிறது, அதையெல்லாம் தாண்டி மேயர் பதவியை திடீர்னு புடுங்கியிருக்காங்க இல்லையா? இப்ப யாரு மேயரா போட போறாங்க, எல்லாவற்றையும் விரிவா பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயம் டே யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்ப திமுகவை நோக்கி நகரும் ஆபத்துகள் என்னென்ன? முதல்ல நடிகர் விஜய் அவர்களை தான் சொல்லணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்குகின்றார். திமுக பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இறந்த பிறகு தொடர்ச்சியாக பத்து வெற்றிகளை பெற்றிருக்கு. நம்ம முதலமைச்சர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் கலைஞர் பெறாத பெரிய வெற்றிகள்லாம் பெற்றிருக்கின்றார். கலைஞர் தொடர்ச்சியா வெற்றி பெறுவது கிடையாது. ஆனா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பங்கெடுத்த எல்லா தேர்தலையும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று சொல்லிட்டு வெற்றி நாயகனாக வலம் வருகின்றார். திமுக காரங்க அதை எல்லா இடத்திலும் சரி பறைசாற்றுகின்றார்கள். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சரி இந்த வெற்றி தொடர வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய எண்ணம். கடைசி வரைக்கும் தோல்வியே தழுவாத ஒரே நாயகன் நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் என்ற பிம்பமானது மக்கள் மத்தியில் இருக்க வேண்டும். அதற்கு தடையாக யார் வந்தாலும் சரி அடிச்சு நொறுக்குடா அப்படின்னு தான் திமுகவுடைய எண்ணமா இருக்குது. ஆனா விஜய் அரசியலானது அந்த வெற்றிக்கு தடை போடுற மாதிரி தெரியுது. முதலாவதாக திமுக பொறுத்த வரைக்கும் முதல் முதலாக வாக்களிக்கக்கூடிய முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து திமுகவுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால பல சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்தது திமுக. முதலாவதாக பாடத்திட்டத்துல கலைஞர் வரலாறு, இரண்டாவது திமுக செய்த சாதனைகளை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதற்கு பிறகு புதுமை பெண் திட்டம். அதே மாதிரி ஆண்களும் வந்து உயர்கல்வி போறாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற திட்டம். நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு கலை கல்லூரி போனாலும் சரி, இன்ஜினியரிங் கல்லூரி போனாலும் சரி, மருத்துவக் கல்லூரி போனாலும் சரி, அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஏன்னா நாங்க உயர்கல்வியை வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு முதன்முறையாக வாக்களிக்கக்கூடிய இளைஞர்கள் திமுக நோக்கி தான் வரணும் அப்படின்றது திமுகவுடைய எண்ணம். ஆனா இப்படி பணமெல்லாம் கொடுத்தா கூட திமுகவுக்கு வாக்களிப்பாங்களா என்பதே சந்தேகமா தான் இருக்குது. ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எதிர்பார்த்த வாக்குகளை அது வாங்கலை என்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பெண்களுக்கு மாதா மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குது. இப்படி ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பெண்கள் ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க இல்லையா? அவங்க மட்டும் நன்றி விசுவாசத்துடன் திமுகவுக்கு வாக்களித்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் திமுக பொறுத்த வரைக்கும் கட்சி தொண்டருடன் சேர்த்து ரெண்டு கோடியே பதிமூணு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா ஆயிரம் ரூபாய் வாங்கின பெண்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா, அட நம்ம வரி பணத்துல தான் கொடுக்குறாங்க, இரண்டாவது இன்னைக்கு என்ன விலை ஏற்றம் இருக்கிறது, ஆயிரம் ரூபாயை கொடுத்து ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆயிரம் ரூபாய் வாங்குன்ற பெண்கள் கூட வந்து திமுகவுக்கு வாக்களிக்காத தருணம் தான் இருக்குது.
இப்படி ஆயிரம் ரூபாய் கொடுத்தும் அதுவும் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்திலேயே ஆயிரம் ரூபாய் வாங்கின பெண்களை பொறுத்த வரைக்கும் திமுக நோக்கி வரல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கோ இருக்குது. ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயமானது பழகி போயிடும், பழசாயிடும், அவ்வளவு ஈர்ப்பு இருக்காது. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் மேட்டரானது நமக்கு சக்சஸா வராது போல இருக்குது அப்படின்றது தான் திமுகவுடைய எண்ணமா இருக்குது. இப்போது முதன் முதலாக வாக்களிக்கக்கூடிய இளைஞர்களையும் அதோட பெண்களையும் வந்து நம்ம நடிகர் விஜய் அவர்கள் கவர்ந்து விட்டதாக நன்றாக தெரிகிறது உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக. இப்படி முதன்முறையாக வாக்களிக்கிறவங்க திமுக பக்கம் போகாம விஜய் பக்கம் போகின்ற பொழுது அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவங்க சீமான் பக்கம் நகர்வது போல தெரிகிறது. இப்போ திமுகவுக்கு பாரம்பரியமாக வாக்களிப்பாங்க பாருங்க, அவங்க மட்டுமே வாக்களிக்கிற மாதிரி தெரியுது. இரண்டாவது, அதிமுக வேண்டாம் என்று முடிவெடுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக வேண்டாம் என்று சொல்றவங்க விஜய் மற்றும் சீமானை நோக்கி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கணிசமாக அதிமுக எதிர்ப்பு வாக்குகளும் வராது போல இருக்குது. அதுவும் இல்லாம இப்ப நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் மோடி எதிர்ப்பை நீட்டு மூலமாகவும் ஒன்றிய அரசு என்று சொன்னதன் மூலமாக மோடி எதிர்ப்பு அவரும் கையில் எடுத்துட்டார். சீமானை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர்கள் மற்றும் மோடி எதிர்ப்பு என்பதை ஆண்டாண்டு காலமா பேசிட்டு வர்றார். அதனால மோடி எதிர்ப்போ அல்லது சிறுபான்மையர் வாக்கோ முழுமையா நமக்கு வரும் என்று எதிர்பார்க்க முடியாது. இப்ப அதிமுக பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை எதிர்ப்புல ரொம்ப குறியா இருக்கிறாங்க. எப்படி மோடி எதிர்ப்புல வந்து நம்ம திமுக குறியா இருக்குதோ அதன் மூலமாக பாஜக எதிராக நாங்கள் இருக்கிறோம் என்று காட்டுகிறாங்களோ அதே மாதிரி அதிமுக அண்ணாமலை எதிர்ப்புல குறியா இருக்கின்ற காரணத்தினால நாங்களும் வந்து பாஜக எதிர்ப்புல குறியா இருக்கணும் அப்படின்னு காட்டிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இப்ப திமுகவுக்கு சிறுபான்மையர் வாக்குகளோ அல்லது பாஜக எதிர்ப்பு வாக்குகளோ ஒட்டுமொத்தமாக வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால அங்கேயும் ஓட்டை விழுது. திமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த வாக்குகள் மூலமாக தான் வெற்றி பெற்றது. அதுவும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்ற ஒரே ஒரு பெரிய கட்சியை எதிர்கொண்டு அது திமுகவுக்கு முன்பாக வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை மட்டுமே எதிர்கொண்டு தேர்தலில் நின்று வெற்றி பெற்றது. ஆனா இன்னைக்கு விஜய்க்கு பெரிய ஐடி விங்ஸ் இருக்குது. விஜய் அவர்களும் திமுக மீது குற்றச்சாட்டு வைப்பாரு. அதே மாதிரி சீமானுக்கு ஐடி விங்ஸ் பெருசா இருக்குது, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது குற்றச்சாட்டு வைப்பாரு. அதே மாதிரி பாஜகவும் தன் தலைமையில் ஒரு கூட்டணி போடும். திமுக பிரதானமாக எதிர்க்கக்கூடிய அதிமுகவை தாண்டி பயங்கரமாக மத்தியில் ஆளுங்கட்சியாக இருந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கின்ற பாஜக கூட்டணி திமுக மீது பயங்கரமாக குற்றச்சாட்டு வைக்கும். அதிமுக சொல்லவே தேவையில்லை, திமுக தீய சக்தி என்று சொல்லித்தான் அதிமுக வளர்ந்தது. அதனால அதிமுகவும் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை அட்டாக் பண்ணுவாங்க. இன்னைக்கு நான்கு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவை எதிர்த்து தான் தேர்தலை சந்திப்பாங்க. ஸோ இந்த நான்கு கட்சிகளும் இன்றையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒட்டுமொத்தமாக திமுக தான் அனைத்து தவறுகளுக்கும் காரணம் என்று கைகாட்டுகின்ற போது திமுக யாரை எதிர்கொள்வது, யாரை விட்டுறது? அதனால முன்பு இருப்பதை விட திமுக இப்போ மிகப்பெரிய ஆபத்து நெருங்கி இருக்கிறது. ஏன்னா ஆளுங்கட்சியா இருந்து விட்டு அடுத்தவங்க மீது வந்து பாத்தீங்கன்னா திமுக பழிய தூக்கி போட முடியாது.
இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு மத்திய அரசாங்கத்தை கைகாட்ட முடியாது. ஏன்னா ஐந்தாண்டு காலம் உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தோம். ஆனா இந்த ஐந்தாண்டு காலத்துல எப்ப பார்த்தாலும் மத்திய அரசாங்கத்தையே கை காட்டிட்டு இருந்தா அவங்க கிட்டயே ஆட்சியை கொடுத்துட்டு நீ போயிருக்கலாமே, நீ என்னத்துக்கு மாநிலத்தை சீர்படுத்த போற? அதனால திமுக பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு முனை தாக்குதல்ல சின்ன பின்னம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைக்கிறது. அதுக்கு இடையில தான் வந்து உட்கட்சி பூசலானது உச்சம் தொடுகிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நகராட்சி மன்ற தேர்தல் கோயம்புத்தூரை திமுக கோட்டையாக மாற்றினவர் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் இப்ப சிறையில் இருக்கின்றார். இப்ப சிறையிலிருந்து வந்தா கூட நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த காலங்கள்ல சுறுசுறுப்பா செயல்பட்ட மாதிரி இப்ப செயல்படுவாரா? இல்ல அப்படி செயல்பட்டா கூட அன்றைக்கு செந்தில் பாலாஜி மீது இருந்த ஈர்ப்பானது மீண்டும் அந்த மக்களுக்கு இருக்குமா? ஆதரவு வட்டமானது அப்படியே இருக்குமா அப்படின்றது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போய் ஒரு வருட காலம் ஆன பிறகு அந்த இடத்துல செந்தில் பாலாஜி டீமை ஒட்டுமொத்தமா நீக்கிட்டு ஒரு புதிய டீமை திமுக தலைமையே வந்து பாத்தீங்கன்னா இறக்கி இருக்கிறது. அந்த டீமானது செந்தில் பாலாஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு தருமா? அதனால மீண்டும் கோயம்புத்தூரானது பாஜகவுக்கா அதிமுகவுக்கா இந்த பிரச்சனையானது எழ வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இடையில தான் வந்து பாத்தீங்கன்னா கல்பனா அனந்தகுமார் அவர்கள் கோயம்புத்தூருடைய மேயரா இருக்கிறார். அவரை மேயர் பதவியிலிருந்து விலகிக் கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமையான உத்தரவிட்டு இருக்குது. என்ன காரணம் என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க மேயர் பதவி வருவதே வந்து பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா விருப்பமே இல்லை. குறிப்பா லோகு மீனா அப்படின்றவங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகவில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்துக்கிறாங்க. நல்ல வெயிட்டான பார்ட்டி. எம்எல்ஏவுடைய எலெக்ஷனுக்கே அவங்க வந்து திமுக தலைமை கிட்ட வந்து கோரிக்கை வச்சுவங்க, இருக்கட்டுங்க மேயர் தேர்தல் வருகின்ற போது அதில் உங்களுக்கு வாய்ப்பு தரும் அப்படின்னு சொன்னவங்க. அதனால் அவங்களுக்கு கிடைக்கல. அதற்கு பிறகு வந்து லட்சுமி இளஞ்செழியன் அவங்களும் அதே மாதிரி மேயர் பதவியை எதிர்பார்த்துவாங்க. அபிராமி தனபால், அதற்கு பிறகு தெய்வானை தமிழ்மறை, இவங்களும் வந்து மேயர் பதவியை குறி வைத்தவங்க. இந்த நான்கு பேர் போட்டியில வந்து திடீர்னு வந்து கல்பனா அனந்தகுமார் அவர்களை வந்து நம்முடைய செந்தில் பாலாஜி ஆதரவாளராக இவங்க இருந்ததுனால செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கல்பனா அவர்களையே மேயர் ஆகிட்டாங்க. அதனால மேயர் ஆக்குனதுல இருந்தே வந்து மற்றவரெல்லாம் அதிருப்தியில இருந்துட்டாங்க. கல்பனா அவர்கள் எதை செய்தாலும் சரி அது புகாராக நம்முடைய நேரு அவர்களுடைய கவனத்துக்கு போச்சு. நேரு தலைமைக்கு கொண்டு போய் சேர்த்துருவாரு. அதிமுகலேருந்து இன்னைக்கு வந்த செந்தில் பாலாஜி அவர்கள் கோலோச்சுவதை பற்றி நேருக்கு எப்படி இருக்கும்? அதனால கண்டிப்பாக நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக தான் திரும்பி இருப்பாரு. அதனால கல்பனா அவர்களை மேயர் ஆகிட்டாரு என்ற கடுப்பு வேற. தன்னுடைய ஆதரவாளர்களை மேயராக்க வேண்டும் என்று எப்போதுமே வந்து நேரு அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டே இருந்தார்.
அதற்கு ஏற்ற மாதிரி கல்பனை அவர்களை பொறுத்த வரைக்கும் மேயரான பிறகு கட்சிக்காரங்கிட்ட ஒத்துழைப்பதே கிடையாது. இரண்டாவது, அதிகாரிகிட்ட மோதிக்கொண்டே இருக்கின்றார். கல்பனா அவர்களை பொறுத்த வரைக்கும் பதவியேற்ற பிறகு அரசு பங்களாவை வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கிறாங்க ஒரு கோடி ரூபாயில. எதுக்கேன்னு கேட்டால் நான் அங்கே போய் குடியேற போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு ஒரு கோடி ரூபாய்க்கு புனரமைச்சாங்களா இல்லை கணக்கு எழுதி எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. திமுகவுடைய கவுன்சிலர்களே ஒட்டுமொத்தமாக கல்பனாக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினார்கள். ஏங்க நீங்கள் அரசு பங்களாவை சீர் செய்தீங்க, ஆனால் அங்கே போய் குடியேறலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, அங்கே அனாமிஷ சக்தி இருக்கிறது, அதனால் அது பேய் பங்களாவாக இருக்குமோ என்ற அச்சம் இருக்குது, நான் அங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மணியரசம் பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் போய் இவங்க இருந்தாங்க. அங்கே போயும் சும்மா இருந்தாங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஒட்டுமொத்த பகுதியும் தானே சுருட்டிக்கணும் அப்படின்னு நினச்சாங்களாம் அந்த கல்பனா. இது நான் சொல்லலைங்க, அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய சரண்யா என்ற பெண்மணி வந்து ஏற்கனவே வீடியோ வெளியிட்டாங்க, முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சாங்க. இந்த கல்பனா மேயரை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டை காலி பண்ணணும், அந்த வீட்டை சேர்த்தே ஏற்றுக்கணும் அப்படின்ற காரணத்தினால எங்கள் வீட்டுக்கு முன்பாக சிறுநீர் வந்து கழிப்பது, இல்லை சிறுநீரை வந்து கொண்டு வந்து கொட்டுவது, அழுகிய பழத்தோள்கள் போடுவது, குப்பைகளை கொட்டுவது என்று அலப்பறை செய்கிறாங்க. இந்த இடத்த விட்டு ஓடிப்போ அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே புகார் தெரிவித்தாங்க. ஏற்கனவே வந்து அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பது கிடையாது. கவுன்சிலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையே தந்தா கூட, ஒப்பந்த புள்ளிகள் தந்தா கூட காசு பார்க்கின்ற பார்ட்டியாக இந்த கல்பனா இருந்ததுனாலும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நேர்கிட்ட தானே நீ சொன்னா சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நேர்கிட்டே மோதனதாக இருந்தாலும் சரி, திட்டம் போட்டு இந்த கல்பனா தூக்கலான்னு பார்த்தாங்க. இப்போ தட்டி தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் மாநகராட்சியில் நூறு வார்டு இருக்குது. அதில் கூட்டணியுடன் தொண்ணூத்தாறு வார்டுகளை திமுக கைப்பற்றது. குறிப்பாக எழுபத்தி ஏழு வார்டுகள் திமுக மட்டுமே பெரும்பான்மை இருப்பதனால திமுகவுக்கு மீண்டும் புதிய மேயரை தீர்மானிப்பதிலோ இல்லை பதவியேற்க வைப்பதிலோ சிக்கல் கிடையாதுங்க. ஆனால் இப்போது கல்பனா அனந்தகுமார் அவர்கள் பதவி விலகிட்டு இருப்பதனால அவங்க ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையானது நம்மளை முழுசாக கேட்காம இப்படி பதவி விலங்கு அப்படின்னு சொல்லி போட்டாங்களே அப்படின்ற எண்ணத்தினால அடுத்தது யார் பதவிக்கு வந்தாலும் சரி விட போகிறது கிடையாது அப்படின்னு வந்து இவங்க போர்க்கொடி உயர்த்திருக்காங்க. இப்போ இத்தனை நாளும் சம்பாதித்த காசை வச்சு இவங்களுக்கு எதிராக யாரெல்லாம் வேலை பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் மேயராக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு மற்ற கவுன்சிலர்களுக்காக காசு கொடுத்து தன் பக்கம் இழுத்து வச்சிருக்காங்க. அதனால மேயரை தேர்ந்தெடுப்பு என்பது திமுகவுக்கு சுலபமான காரியமும் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி இந்த கல்பனா அனந்தகுமார் அவர்கள் நீக்கினதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் கல்பனா அனந்தகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக பணியாற்றவில்லையாம். அதனால தான் நம்முடைய அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான வாக்குகளை வாங்கினாராம். குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த இடத்துல கணபதி பா ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றாராம். எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தால் கூட அவர் பணமோ அல்லது கட்சிக்காக உழைப்போ செலுத்தாதவர் என்று திமுக தலைமைக்கு போனதுனால அப்படியே பதவியை பிடுங்கி போட்டாங்களாம். இப்போ உழைச்சதுக்கு கூட அங்கீகாரம் கிடையாது.
இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு யார் செலவு பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொன்னால் கூட காது கொடுத்து கேட்பதற்கு அமைச்சர்களோ தலைமையே இல்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு வருத்தத்தில் இருக்காங்களாம். அதாவது ஏற்கனவே வந்து தலைமைக்கு கூப்பிட்டு இந்த கல்பனா அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்களாம். அந்த தருணத்தில் எப்படியாவது சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லுகின்ற போது முதல்வர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், நான் ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டு போமா அப்படின்ட்டு ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்துட்டாங்களாம். அதனால தான் நேற்று திடீரென சொந்த காரணங்களுக்காகவும் உடல்நல கோளாறு காரணமாகவும் நான் பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். மொத்தத்தில் என்னதான் சொந்த காரணங்களுக்காக பதவி விலகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட அடுத்தது யார் மேயராக போடுறீங்கன்னு நான் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளை பதவியில் அப்படியே தக்க வச்சுக்கிட்டு மற்றவங்களை சமாதானப்படுத்தியிருந்தா கூட பிரச்சனை இல்லை போல இருக்குது. இப்போ அவரை பதவியில் தூக்கிட்டு அடுத்தவரை போட்டால் இவங்களுக்கும் அதிருப்தி, அவங்களுக்கும் அதிருப்தி, இவங்க ரெண்டு பேரும் விரும்பாத மூன்றாவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தி. ஏன்னா திமுகவில் கோயம்புத்தூர் மேயரை கைப்பற்றுவதற்கு பல பேர் போட்டி பல கோடி ரூபாய் செலவு செய்ய தயாராக இருக்காங்க. அதனால் அத்தனை பேரும் திமுக எதிராக தானே களம் இறங்குவாங்க. ஆனால் திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் மேயர் பதவியை ராஜினாமா பண்ண சொல்லியாச்சு. ஆனால் அடுத்த மேயர் யார், அதை அறிவிப்பதே பெரிய சிக்கலாக போயிருக்கிறது. அதனால் மீண்டும் கொங்கு மண்டலத்தில் வந்து திமுகவுக்கு உட்கட்சி பூசல் உச்சம்தான் தொட்டிருக்குது. அடுத்தது நெல்லை மேயர் சரவணன். அவர் யாருடைய ஆதரவாளர் என்று நன்றாகவே தெரியும். மதுரை மாவட்டம் முழுவதும் யார் கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க கண்ட்ரோலில் இல்லவே இல்லை. தளபதி கண்ட்ரோலுக்கு வரவே இல்லை. தளபதியுடைய ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வந்து மேயரை மாற்றணும் அப்படின்னு நினைச்சாங்க. இல்லை நம்ம ஆதரவாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேயராக வேண்டும் என்று முயற்சி பண்ணாங்க ஆரம்ப காலகட்டத்திலே. ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆதரவாளர் இருக்கக்கூடிய சரவணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மேயராக பொறுப்பேற்றார். மேயராக பொறுப்பேற்றதில் இருந்தே வந்து அங்கே நம்பிக்கையில்லா தீர்மானமானது கொண்டு வர ஆசைப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அதற்கான முயற்சி பதவியேற்ற உடனே அப்போதெல்லாம் கொண்டு வர முடியலை. பிறகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் எப்போ கொண்டு வர முடிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை கட்சியிலிருந்து ஓரம் கட்டிட்ட பிறகு தான் அதை கொண்டு வர முடிஞ்சது. அதற்கு பிறகு தங்கம் தென்னரசு அவர்கள், ஏங்க அந்த பகுதி ஆட்களாக இருக்கிறீங்க, உங்கள் சாதிக்காரங்களாம் நிறைய பேராக கவுன்சிலராக வெற்றி பெற்றிருக்காங்க, மேயர் பதவிக்கு எதிராக நம்ம கட்சிக்காரங்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க, அது கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக போய் கவுன்சிலர்கள்லாம் கூட்டின்னு போய் எங்கே தங்க வைக்குமோ அங்கே தங்க வச்சாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்களோ அன்னைக்கு கவுன்சிலர்கள் யாரும் வரல. அதிமுக மற்ற எதிர்கட்சியுடைய கவுன்சிலர்களும் வரவே இல்லை. அதனால நம்பிக்கையில்லா தீர்மானமானது தோல்வி அடைஞ்சது. ஒரு முறை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து விட்டால் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு காலத்துக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியாது. அதனால சரவணன் அவர்கள் மேயராக தொடர்வதில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த இடத்துல அவங்க எல்லாருக்குமே தெரியும், பாஜகனுடைய சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிட்டாரு. அங்க வாக்குகளானது பாஜக எப்படி போச்சு, திமுக எப்படி போச்சுன்னு தெரியும். ஸோ உட்கட்சி பூசல் காரணமாக தான் அந்த இடத்துல திமுக வாக்குகளை இழந்தது. அதனால உட்கட்சி பூசல் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தவங்க இப்ப மேயர் அவர்களை வந்து பதவியை ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க. அவரும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அந்த இடத்துலையும் இப்போது ஏகப்பட்ட போட்டி. ஸோ மேயர் இருந்தா உட்கட்சி பூசல் இருக்கும் என்று சொன்னவங்க இப்ப மேயர் ராஜினாமா பண்ணிட்ட பிறகுதான் அடுத்தது யார் இந்த போட்டியில வந்து பாத்தீங்கன்னா அது மதுரையாக இருக்கலாம் அல்லது கோயம்புத்தூராக இருக்கலாம். மிகப்பெரிய உட்கட்சி பூசலானது திமுகவுக்கு தலை தூக்கி இருக்குது. இப்போ திமுகவுக்கு இதுதான் பெரிய தலைவலியாக இருக்குது. மற்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சிருக்காங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியில் எதிரொலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக நினைச்சதான். ஆனால் அங்கே சீமானவர்களும் சரி, மதுவிலக்குக்கு என்றென்றும் போராடக்கூடிய நம்முடைய அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும் சரி, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வேற லெவலுக்கு கொண்டு போகிறாங்களாம். அதனால் சமீப நிகழ்வானது திமுகவுக்கு பெரிய பின்னடைவை விக்கிரவாண்டியில் ஏற்படுத்தும் போல் இருக்கிறது. திமுக முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிக்கலை சந்தித்து கொண்டு இருக்கிறதா. கடைசியாக மீண்டும் ஒரு கேள்வி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி.